அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சிவப்பு அவல் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அவல் பாரம்பரிய உணவு வகைகளில் ஒன்று. அவல் ரெண்டு நிறங்களில் கிடைக்குது. வெள்ளை மற்றும் சிவப்பு நிறத்தில் இந்த அவல் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிவப்பு அவலில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். சிவப்பு அவல் மசாலா பொருட்களோடு சேர்த்து தயாரிக்கும் பொழுது அது மேலும் சுவை ஊட்டுவதாக அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக இந்த சிவப்பு அவல் இருக்கும். இது அரிசிக்கு மாற்றாக எடுத்துக்கலாம். அவல் உருண்டை, அவல் உப்புமா, அவல் லட்டு, அவல் பாயாசம், இந்த மாதிரி நிறைய பொருட்களோடு சேர்த்து நம்ம அவலை எடுத்துக்கிறோம். சிவப்பு அவலில் நார் சத்து அதிகம் இருக்குது. பட்டை தீட்டப்படாத அரிசியிலேருந்து தான் தயாரிக்கப்படுது இந்த சிவப்பு அவல். இதில் சத்துக்கள் அதிகம் இருக்குது. இது வந்து உடலுக்கு தரும் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி தட்டையான அரிசியால் செய்யப்படுகின்ற ஆரோக்கியமான உணவு தான் இந்த சிவப்பு அவல். காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளைக்கு ஏற்ற சரியான உணவு இந்த சிவப்பு அவல். நெல்லை ஊற வச்சு இடித்து அதிலிருந்து உமியை நீக்கி அவலாக நம்ம பயன்படுத்துகிறோம். கைக்குத்தல் முறையில் தயாரிக்கப்படுற அவலில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கும். அவளுடைய நிறத்தை வச்சு இதனுடைய ஊட்டச்சத்திலும் மாற்றங்கள் நிகழுது. வெள்ளை மற்றும் சிவப்பு அவல் ரெண்டுமே நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம். சிவப்பு அவலானது சிவப்பு அரிசி வகைகளிலிருந்து தயாரிக்கப்படுது. இதில் இருக்கிற ஆந்தோசயனின் அப்படிங்கிற நிறமி தான் இந்த சிவப்பு நிற அரிசிக்கு இந்த நிறத்தை கொடுக்குது. சிவப்பு அவலில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குன்னு பார்த்துடலாம். சிவப்பு அவலில் நார்ச்சத்து, வைட்டமின் பி, கால்சியம், ஜிங்க், இரும்புச்சத்து, மாங்கனீஸ், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. இரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கைக்கு சிவப்பு அவல் ரொம்பவே உதவியாக இருக்கும். காலை உணவாக இந்த சிவப்பு அவலை நம்ம சாப்பிடும் பொழுது அன்றைய தினத்துக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் நமக்கு கிடைச்சிரும். ஒரு கப் அவலில் இரநூத்தி ஐம்பது கலோரிகள் இருக்குது. வறுத்த அவலில் முந்நூற்றி முப்பத்தி மூணு கலோரிகள் இருக்குது. அதனால் காலை உணவுக்கு மிக சிறந்த உணவாக இந்த அவல் நம்ம எடுத்துக்கலாம்.